தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
என்னாச்சு ராதா, ஏன் தனியாக பேசணும்னு சொன்ன? எதா இருந்தாலும் அங்கேயே சொல்லியிருக்கலாமே. ஏன் ஏதாவது பிரச்சனையா என்ன? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக நின்றுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அது அது வந்து மனோஜ், அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல.
நீ என்னதான் சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலை.
அது வந்து மனோஜ், நம்ம மேரேஜை பற்றி.
இவ என்ன திடீர்னு இப்படி பேசுறா? ஒருவேளை கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லுவாளோ?
மனோஜ்,
ம் சொல்லு.
அது அது வந்து இந்த இந்த ரஞ்சித் இருக்கான்ல,
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
அவன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் மனோஜ்.
ம் இந்த விஷயத்த தான் சொல்ல வந்தாளாக்கும்.
என்னாச்சு மனோஜ், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அமைதியாக இருக்க.
ரஞ்சித் அப்படிலாம் பண்ண மாட்டாரே.
அவன் என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற ராதா? அப்ப நீயும்?
ஐயோ மனோஜ், அப்படியெல்லாம் இல்லை. அவன் தான் என்னை டார்ச்சர் பண்ணுறான். இந்த மேரேஜை நிப்பாட்டிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை மனோஜ், உன்னை பற்றியும்.
என்னை பத்தி?
அது அது எப்படி சொல்ல,
சொல்லி தொலடி வேமா, என்னன்னு சொல்லு.
உன்னை பற்றியும் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்படி என்ன சொன்னா?
அது நீ வந்து என்னை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலையாம். மதுவை ரக்ஷன் மாமாவையும் பழி வாங்குறதுக்காண்டி இப்படி சொல்கிறியான்.
ஓ, இதை வந்து உன்கிட்ட சொல்லிட்டானா? இவனை என்ன பண்றது? அதை நீ நம்புறியா ராதா?
ஐயோ மனோஜ், அப்படியெல்லாம் இல்லை. நான் நான் எப்படி இதை நம்புவேன்? அவன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான்.
சரி, நீ ஃபர்ஸ்ட் அழுகாத.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அதான் உன்கிட்ட சொல்லிட்டேன்.
சரி விடு, நான் பேசிக்கிறேன். அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு நானே கேட்குறேன். ஆனால் ராதா, அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் நான் இல்லை. உண்மையிலேயே உன்னை பிடிச்சதுனால தான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
அது எனக்கு தெரியும் மனோஜ். அதனால தான் அவன் சொன்னதை நான் எதையும் நம்பலை.
ம் நீ நம்புனா என்ன, நம்பலைன்னா எனக்கு என்னடி? ஆனால் அவன் சொன்னது தான் உண்மை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை எனக்கு கிடையாது.
என்னாச்சு மனோஜ்?
ஒன்றும் இல்லை ராதா, நீ அதை பற்றியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, சரியா?
எப்படி மனோஜ்? எனக்கு பயமாக இருக்குது. இவன் சொன்ன மாதிரி பண்ணிட்டா என்ன பண்ணுறது? எங்கள் அம்மா ஒரு பக்கம் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுலையே குறியாக இருக்காங்க. இப்போ இவனும் சேர்ந்துக்கிட்டான். அப்போ என்னதான் பண்ணுறது?
அதெல்லாம் யாராலையும் நம்ம மேரேஜை நிப்பாட்ட முடியாது, சரியா?
அது இல்லை மனோஜ், இருந்தாலும்.
ராதா, நீ ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகாத. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா?
ம் சரி.
நீ இந்த மாதிரி இருக்கிறது நல்லாவே இல்லை. நீ எப்பவும் போல சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் அழகா இருக்க. எங்க சிரி பார்க்கலாம். ம் இப்பதான் ராதா ராதாவா இருக்க. அப்புறம்.
அப்புறம்?
என்ன ம மனோஜ் என்ன பண்ணுற?
அது வந்து இவன் என்ன பண்ணுறான் இங்கே? ராதா கிட்ட இவ்வளோ க்ளோஸா? ஆ மனோஜ். ஆ சொல்லுங்க சார். ஆமாம், இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? எதுக்கு சார்? நான் சும்மா ராதா கிட்ட பேசலான்னு வந்தேன். நீ பேசிக்கிட்டு இருந்த லட்சணத்தை பார்த்தேனே. என்ன சொன்னீங்க? என்ன? இல்லை, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. உங்களை எல்லாரும் அங்கே கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்.
மனோஜ் அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம். இவன் ஏதாவது இப்படி தான் உளறிக்கிட்டே இருப்பான். நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு தான் இந்த ஐடியா பண்ணுறான்.
ஆ நீங்கள் போங்க சார், நான் வரேன். ஆ மனோஜ், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லுங்க. ராதா,
என்ன?
உன்னை அம்மா கூப்பிட்டாங்க, நீ போய் என்னன்னு கேளு.
ம் சரி.
ஆ மனோஜ், நீ ரொம்ப நல்லவன்லாம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஓ, வேற என்ன தெரியும்? எதுக்காக ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதும் எனக்கு தெரியும். உனக்கு தெரியுன்றதுதான் எனக்கும் தெரியுமே. ஓ, தெரிஞ்சே திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. நான் நினச்சது நடக்காம என்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரிய வராது. நான் நினச்சதை நடத்தி காட்டுறவன் தான் இந்த மனோஜ். அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டே இப்படி பேசுவ? இங்கே பாரு மனோஜ், மரியாதையாக சொல்கிறேன், இங்கேருந்து ஓடிரு. நீயே இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா உனக்கு நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீ இந்த மாதிரி என்னை மிரட்டுறது ராதாக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? கூல் டவுன் சார், அதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஆனால் பயப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் சொல்லிட மாட்டேன். நீ பண்ணுறது மட்டும் ரக்ஷனுக்கு தெரிஞ்சிச்சு நீ என்ன ஆவன்னு யோசிச்சு பாரு. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இனிமே நீங்கள் யார் என்ன சொன்னாலும் ராதா நம்ப போகிறதில்ல. ஏன்னா ராதா இப்போ என்னோட வசம் இருக்கா.
மனோஜ்,
ராதா வர மாதிரி இருக்கு. இந்த ஆக்டிங்கை இப்படியே கண்டினியூ பண்ணுவோம். சார் ப்ளீஸ் சார், இந்த மேரேஜை மட்டும் நிப்பாட்டிடாதீங்க சார். என்ன திடீர்னு இப்படி பேசுகிறான்? ப்ளீஸ் சார், என்னையும் ராதாவையும் பிரிச்சிடாதீங்க. நான் அவன் மேலே உயிரே வச்சிருக்கேன். அட பாவி, உலக மகா நடிப்புடா. ராதா இல்லைன்னா என்னால் வாழ முடியாது சார். என் மேலே உங்களுக்கு என்ன கோபம் சார்? நான் அப்படி என்ன பண்ணேன்? ப்ளீஸ் எங்கள் கல்யாணத்தில் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் உங்கள் ஆஃபீஸ்ல இருந்து கூட விலகிக்கிறேன். ஆனால் ராதா விட்டு மட்டும் என்னை போக சொல்லாதீங்க. டேய் டேய் போதும்டா, என்னால் தாங்க முடியலப்பா. உலக மகா நடிப்புடா சாமி இது.
ரஞ்சித்.
ராதா, ஒன் ஒன்றும் பிரச்சனை இல்லை ராதா. நான் சாருக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன்.
போதும் மனோஜ், நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ எதுக்காக இவங்கிட்டெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க?
ராதா,
உன்னை பேச வேண்டான்னு சொன்னேன்.
ராதா அப்படிலாம் சொல்லாத. என்னதான் இருந்தாலும் அவர் இந்த குடும்பத்தில் ஒருத்தர். அது மட்டும் இல்லை, எனக்கு பாஸ் வேற.
அதெல்லாம் ஆஃபீஸில், இங்கே இல்லை. ரக்ஷன் மாமாக்காண்டி பார்க்குறேன். இல்லை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏ ராதா, லூஸ் மாதிரி பேசாத. இவ்வளோ நேரம் அவன் என்ன பேசிக்கிட்டு இருந்தான்னு உனக்கு தெரியுமா?
சடனாக நீ வந்ததும் நடிக்கிறான். ஐயோ என்ன சார் திரும்பவும் என் மேலே பழி போடுறீங்க? ராதா நீ சொன்னப்ப நான் நம்பலை. ஆனால் ரஞ்சித் சார் ரொம்பவே மாறிட்டாரு.
அப்போவே நான் சொன்னேன், நீ கேட்டியா? வா நம்ம போகலாம். இவங்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? இவனால் என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும், வா போகலாம்.
என்ன போதுமா? டேய் டேய் போதும்டா, ரொம்ப ஓவராக நடிக்காத. இப்போ வேணா அவன் நம்பாம இருக்கலாம். ஆனால் இந்த கல்யாணத்துக்குள்ள உன்னை பற்றின விஷயம் எல்லாம் தெரிய வரும். அதை அப்போ பார்ப்போம். என்ன இப்போ வரட்டுமா? இதுக்கு மேலே என் விஷயத்துல தலையிடாத. பெருசாக வந்துட்டான் அட்வைஸ் பண்ண. நீ என்ன வேணாலும் பண்ணுடா, ஆனால் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். ராதா எனக்கு மட்டும்தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கான், இல்லை லேப்டாப்பை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். கொஞ்சமாவது பொண்டாட்டி இருக்கான்னு நினப்பு இருக்கா? டேய் சரண்,
ம்
என்னடா பண்ணுற?
சும்மாதான் ஐஷு, ரீல்ஸ் பார்த்துட்ருக்கேன்.
அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
இன்னைக்கு ஒர்க் வேற இல்லை, அதான் போர் அடிக்குது. அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? அதான் ஃபோனையாவது பார்க்கலாமேன்னு பார்த்துட்ருக்கேன்.
ஓ, சாருக்கு போர் அடிக்குதோ? பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்குன்றதே மறந்துட்டேன்.
நீ இப்போ என்ன சொன்ன?
அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிப்பான். மக்கு மக்கு.
ஏ ஐஷு.
ஆ
ம் ஐஷு.
சரண், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன ஐஷு?
ராதாவுக்கு வேற மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
அது எப்போ?
அனு தான் கால் பண்ணி சொன்னான்.
ஓ அப்படியா, நல்லது தானே.
நம்மளும் போகணும்.
ம் ஓகே.
இப்போ ஓகேன்னு தான் சொல்லுவேன், ஆனால் அப்போ கேட்டால் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லுவேன்.
இல்லை ஐஷு, கண்டிப்பாக போகலாம்.
நிஜமாவா?
என்ன ஐஷு, நீ கேட்டு ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கனா? கண்டிப்பாக போகலாம். I love you பொண்டாட்டி. ம் சாரி ஐஷுமா.
எதுக்கு சரண்?
இல்லை ஐஷு, எப்போ பார்த்தாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு போயிடுறேன். இப்போ வரைக்கும் உன்னை வெளியில் கூட கூட்டு போகல. ஆனால் அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் கூடவே இருந்தேல்ல.
டேய் சரண், நீ என் புருஷன்டா.
அப்படி இல்லை ஐஷு, என்ன இருந்தாலும் உனக்கும் ஆசை இருக்கும் வெளியே போகணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு. ஆனால் எதுவுமே நான் அப்படி பண்ணுறதில்ல.
பரவாயில்ல, உனக்கு வேலை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது? அந்த கௌதம் வெட்டியாக வீட்டில் இருக்கான். உனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணாலும் உன்னோட பாரம் கொஞ்சம் குறையும். அதுவும் பண்ண மாட்டேங்கிறான். உங்கள் சித்தியும் எதுவும் சொல்கிறதில்ல, அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது?
ஆமாம், நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் ஐஷு, அவன் திருந்தவே போகிறதில்ல. அதனால தான் அவனை எதுவும் நான் சொல்கிறதில்ல.
உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல சரண்?
ஏன் ஐஷுமா?
எல்லாத்தையும் நீ ஒத்தாளாக பார்த்துக்கிட்டு இருக்க.
அப்படியெல்லாம் இல்லை.
என்னாலே உனக்கு ஹெல்ப் பண்ண முடியலை. வீட்டில் வேலையே சரியாக போகுது. கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். எங்கே உங்கள் சித்தி விட்டா தானே அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக உட்கார முடியல.
சாரி ஐஷு.
நீ எதுக்கு சரண் சாரி கேட்குற?
இல்லை, சித்தி அப்படி பண்ணுறதுக்காக தான். எல்லாம் என்னால் தானே.
அப்படியெல்லாம் இல்லை சரண்,
உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல ஐஷு?
எல்லாம் உனக்காக தானே.
என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஐஷு. இனிமேல் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் சரண், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஐஷு.
என்னாச்சு ரஞ்சித், ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க?
ஆண்டி, அந்த மனோஜ் ரொம்ப திமிர் பிடிச்சவனா இருக்கான். நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் இல்லை. அவனை சொல்லியும் பார்த்தாச்சு, மிரட்டியும் பார்த்தாச்சு. இனி என்னதான் பண்ணுறது?
விடு ரஞ்சித், பார்த்துக்கலாம்.
எப்படி ஆண்டி விட முடியும்? ராதாவை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்கு.
நம்ம என்ன பண்ணுறது? அவ தான் சொன்னால் கேட்க மாட்றாளே.
என்னாச்சு? என்னப்பா இவ்வளோ ஷாக்காக பார்க்குறீங்க? ரெண்டு பேரும் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் வந்ததும் சடனாக பேச்சை நிப்பாட்டிட்டீங்க போல. என்ன ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த மேரேஜை எப்படிடா நிப்பாட்டலான்னு?
டேய் ஒழுங்கா போயிரு.
என்ன மாமியாரே இப்படியெல்லாம் கோவிச்சுக்கலாமா? நான் யாரு? உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை. என்கிட்ட போய் உங்கள் கோவத்தை காட்டுறீங்க? டேய் என்ன ரொம்ப ஓவராக தான் பேசுகிற? ரஞ்சித், நீ எதுக்கு தலையிடுற? மாமியாருக்கும் மருமகனுக்கும் ஆயிரம் இருக்கும், நீ எதுக்கு நடுவில் வர?
டேய் மனோஜ், எனக்கு மருமகனாக வர தகுதி ரஞ்சித்துக்கு மட்டும்தான் இருக்குது. என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறதும் ரஞ்சித் தான். கனவு கண்டுக்கிட்டு இருக்காத, சரியா? நீ எல்லாம் எனக்கு மருமகனா? உன்னை பற்றி எனக்கு தெரியாது.
என்னத்த நீங்கள் இப்போ பேசுனதை மட்டும் ராதா கேட்டா அவ மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஆண்டி, இவங்கிட்டலாம் என்ன பேச்சு? இவங்கிட்ட பேசினா நமக்கு தான் டென்ஷன் ஆகும். இங்கே பாருப்பா, ரஞ்சித் சாருக்கு என்ன பார்த்து பயமா? அச்சச்சோ, என்னால் நம்பவே முடியலை. பரவாயில்லடா மனோஜ், நீ ரொம்ப முன்னேறிட்ட.
டேய் போதும்டா, ரொம்பலாம் ஆடாத.
இல்லையா அத்தை, நான் ஆடவே இல்லையே. பாருங்க, நான் எவ்வளோ அமைதியாக பொறுப்பாக நின்றுக்கிட்டு தானே இருக்கேன். என்னடா நக்கலா? ஐயோ என்ன ரஞ்சித் ப்ரோ, என் மாமியாரை நானே கிண்டல் பேச்சு பேசுவேனா? அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ, நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாதீங்க. அப்புறம் ராதாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அம்மான்னு கூட பார்க்க மாட்டா. உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டாலும் விட்டுருவா.
டேய் யார் வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு யாரை துரத்தி விட்டுருவேன்னு பேசிக்கிட்டு இருக்க?
என்னத்த நான் உங்களை போய் சொல்லுவேனா? நான் அப்படியே பொதுவாக தான் சொன்னேன். ஆண்டி, இவங்கிட்டலாம் நமக்கு என்ன பேச்சு, வாங்க போகலாம்.
ம் சரி ரஞ்சித்.
ரஞ்சித் நில்லுங்க ரஞ்சித், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தான் வந்தேன். போடா டேய் போடா. நான் பேசுறதுக்கே இப்படி ஓடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறாங்களாக்கும். நான் இவங்க ரெண்டு பேரும் என்னமோன்னு நினச்சேன். ம் டம்மி பீஸுங்க.